Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா அவங்க எல்லாருமே சந்திக்கல எனக்கு மிகுந்த சந்தோஷம். உபாகமம் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. பிரியமானவர்களை, நாம் கர்த்தரிடத்துல எப்படி அன்பு கூற வேண்டுமாம்? முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? அன்பு கூற வேண்டுமாம். இன்றைக்கும் கூட கர்த்தரிடத்துல முழு பக்தி வைராக்கியத்தை காண்பித்த ஒரு மனிதரை பத்தி பார்க்க போகிறோம். ஆனால் அவர் முழு இருதயத்தோடு தேவனிடத்துல என்ன செய்யல? அன்பு கூறவில்லை. அவர் பக்தி வைராக்கியமாக இருந்தார், ஆனால் அன்பு கூறவில்லை. யார் அந்த மனிதர்? பிரியமானவர்களை, ரெண்டு ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரத்துல என்ன நடக்குது என்று பாத்தீங்கன்னா, இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக இருந்த யோராமும் யூதாவின் மேல் ராஜாவாக இருந்த அகசியாவும் கர்த்தரின் பார்வைக்கு மிகவும் பொல்லாப்பானதை செய்தாங்க. அவங்க செஞ்சது மட்டும் இல்லாம இஸ்ரவேல் ஜனங்களையும் கர்த்தருக்கு நேராக இருந்து வழி விலக செய்கிறாங்க. பிரியமானவர்கள், இன்னும் கூட அவங்க பாகாலை தெய்வமாக கொண்டு பாகாலுக்கு என்ன செய்யறாங்க? பலி செய்து கொண்டு இருக்கிறாங்க. கர்த்தரின் பார்வைக்கு மிகவும் மிகவும் பொல்லாப்பான காரியங்கள் எல்லாம் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அப்பொழுதுதான் இந்த எலியா தீர்க்கதரிசி என்ன பண்ணுகிறார் என்று சொன்னால், தீர்க்கதரிசிகளின் புத்திரர்களில் ஒருவன் இடத்துல அந்த தைல குப்பியை கொடுத்து அனுப்பி, நீ என்ன என்ன பண்ண, நீ ராமோத்தில் உள்ள ஆஹ் கீலேயாத்தில் உள்ள ராமோத்திற்கு போ, அங்க வந்து யோசபாத்தின் மகனாகிய யெகூ இருப்பாரு, அவரை இஸ்ரவேல் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இந்த யெகூ என்பவர் என்ன பண்றாருன்னா, இஸ்ரவேல் ராஜாவாகிய யோராமுக்கு விரோதமாக கலகம் பண்ணுகிறார். ஆகையினால அவரை என்ன செய்றாங்க, அடுத்தபடியாக இஸ்ரவேல் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்றாங்க. இப்போ இந்த யெகூ என்ன தெரியுமா பண்றாரு? கர்த்தரின் பார்வைக்கு அவர் இருதயத்துக்கு என்னெல்லாம் தேவையோ, ஆண்டவர் என்ன ஆசைப்படுகிறாரோ அந்த காரியத்தை எல்லாம் பண்ணுகிறாரு. பிரியமானவர்களை, இந்த ஆகாப் ராஜாவின் குடும்பத்தை முழுவதுமாக அழிக்கிறார். யோசேபேலை அழிக்கிறார். இன்னும் கூட இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோராமை அழிக்கிறார். யூதாவின் ராஜமா ராஜாவாகிய அகசியாவையும் அழிக்கிறார். எல்லாரையும் அழிக்கிறார். கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதாக செய்த எல்லா துன்மார்க்கர்களையும் அவர் என்ன செய்கிறார்? அழிக்கிறார். பிரியமானவர்களை, இன்னும் கூட பாத்தீங்கன்னா அவர் ஒரு மிகவும் ஒரு தந்திரமாக ஒரு அழகான காரியத்தை செய்திருப்பார். யாரெல்லாம் பாகாலை தெய்வமாக வழிபடுகிறீங்களோ அவங்க எல்லாரும் வாங்க, நான் ஆகாப் ராஜாவை விட நான் அதிகமா பாகால் மேல் அன்பு வைத்திருக்கேன், நான் ஆகாப் ராஜாவை விட அதிகமா நான் பாகாலை சேவிக்கிற ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி பாகாலை தெய்வமாக கொண்டிருக்கிற எல்லா ஜனங்களையும் ஒரு இடத்துக்கு என்ன செய்கிறார்? அவர் வரவழைக்கிறார். அங்க வந்து நம்ம பாகாலுக்கு பலியிடை பலியிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லா ஜனங்களும் போறாங்க. பாகாலை தெய்வமாக கொண்ட எல்லா ஜனங்களும் அங்க போறாங்க. இன்னும் கூட அவர் அங்க போனோன்னு கன்ஃபார்ம் பண்றாரு, இங்க இஸ்ரவேலின் தேவனை வணங்குகிற யாராவது இருக்கிறீங்களா? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை வணங்குகிற யாராவது இருக்கிறீங்களா? அப்படி யாராவது இந்த இடத்துல இருந்தீங்கன்னா வெளியே போங்கன்னு சொல்லி அவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அங்க இருக்கிற எல்லா பாகாலை தெய்வமாக கொண்ட ஜனங்களையும் அவர் முழுமையாக சங்காரம் பண்ணுகிறார். பிரியமானவர்களே, இப்படி கர்த்தருக்காக அவர் என்ன செய்றாரு? ஒரு பக்தி வைராக்கியம் கொண்டிருந்தார். ரெண்டு ராஜாக்கள் பத்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், நீ என்னோட கூட வந்து கர்த்தருக்காக எனக்கு இருக்கிற பக்தி வைராக்கியத்தை பார் அப்படின்னு அவர் என்ன செய்றாரு? சொல்றாரு. கர்த்தருக்காக நான் வை-, வைத்திருக்கிற பக்தி வைராக்கியத்தை வந்து பார் என்று சொல்லி. பிரியமானவர்களே, அவர் பக்தி வைராக்கியம் வைத்திருந்தார். ஆனால் முழு இருதயத்தோடு கர்த்தரை என்ன செய்யல? பின்பற்றவில்லை. இரண்டு ராஜாக்கள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம், இப்படியே யெகூ பாகாலை இஸ்ரவேலில் இராதபடிக்கு அழித்து போட்டான். பிரியமானவர்களை, இன்னும் கூட இருபத்தி ஒன்பதாம் வசனம், ஆனாலும் பெத்தேலிலும் தானிலும் வைத்த பொற்கன்று குட்டிகளால் இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின நோபா நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்களை யெகூ விட்டு விலகவில்லை. இந்த யெரொபெயாம் யெரொபெயாம் ராஜாவாக இருக்கும் பொழுது அவர் பொற்கன்று குட்டிகளை வைத்து என்ன செஞ்சிருந்தாரு? வழிபாடுகளை செய்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட அடிமையான அந்த பாவத்தை யெகூ என்ன செய்யல? முழுமையாக விட்டு விலகவில்லை. கர்த்தர் யெகூவை நோக்கி, என் பார்வைக்கு செம்மையானதை நீ நன்றாய் செய்து என் இருதயத்தில் இருந்தபடியெல்லாம் ஆகாபின் குடும்பத்துக்கு செய்தபடியால் உன் குமாரர் இஸ்ரவேலுடைய சிங்காசனத்தின் மேல் நாலு தலைமுறையாக வீற்றிருப்பார்கள் என்றார். பிரியமானவர்களே, உன்னுடைய தலைமுறைகள் நான்கு தலைமுறையாக இஸ்ரவேல் மேல் ராஜாவாக சிங்காசனத்துல வீற்றிருப்பாங்கன்னு சொல்லி கர்த்தர் என்ன செய்றாரு? ஒரு ப்ராமிஸ் பண்றாரு. ஆனாலும் யெகூ இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் நியாயப்பிரமாணத்தின்படி தன் முழு இருதயத்தோடும் நடக்க கவலைப்படவில்லை. இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின யெரொபெயாமின் பாவங்களை விட்டு அவன் விலகவும் இல்லை. அந்நாட்கள் முதல் கர்த்தர் இஸ்ரவேலை குறைந்து போக பண்ணினார். பிரியமானவர்களே, அவர் முழுமையாக தேவனை பின்பற்றாததுனால, முழுமையாக தேவனை பின்பற்ற வேண்டும் என்கிற அந்த கவலை கூட அவருடைய இருதயத்தில் இல்லாததுனால ஆண்டவர் என்ன செய்ய ஆரம்பித்தாராம்? இஸ்ரவேலர்களை குறைந்து போக பண்ணினாராம். பிரியமானவர்களே, அந்த அம், யோசபேலுடைய ரத்தத்தை பழிவாங்க துடித்தவன், அந்த ஆகாப் ராஜாவின் குடும்பத்தை அழிக்க துடித்தவன், இன்னும் கூட அந்த இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோராமையும் யூதாவின் ராஜாவாகிய அகசியாவையும் அழிக்க துடித்தவன், கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றபடி செய்து அவனுடைய பக்தி வைராக்கியத்தை காண்பிக்க துடித்தவன். ஆனால் தேவனிடத்தில் அன்பு கூறுவதற்கு அவன் எந்த முயற்சியுமே எடுக்கல. தன் நாமளும் இன்றைக்கு சில நேரங்கள் அப்படிதான் இருக்கிறோம். பிற சமுதாய ஜனங்களுக்கு முன்பதாக கர்த்தர் மேல் வைத்திருக்கிற பக்தி வைராக்கியத்தை காண்பிக்கிற நம்ம முயற்சி எடுக்கிறோம். ஆனால் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் தேவனிடத்தில் அன்பு புரிகிறோமா என்று பார்த்தால் இல்லை. பிரியமானவர்களே, கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்று சொன்னால் நாம் என்ன செய்யணும்? விட வேண்டிய காரியங்கள் எல்லாம் விடணும். ஸ்கூல்ல நிறைய நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருப்போம். ஆஹ் ஃப்ரெண்டுக்கு பிடிக்காத காரியத்தை நம்ம என்ன செய்ய மாட்டோம்? செய்ய மாட்டோம். இந்த காரியம் என் ஃப்ரெண்டுக்கு பிடிக்காது, இதை அவன் பார்த்தான்னா அவன் என்கிட்ட என்ன செய்ய மாட்டான், பேசுறத விட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம்? நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்காக நம்ம அந்த காரியங்கள் எல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணுவோம். இன்றைக்கும் பிரியமானவர்களே, நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்று சொன்னால் அதை வெறும் வார்த்தையாக, வெறும் நம்முடைய பக்தி வைராக்கியத்தின் மூலம் மாத்திரம் காண்பித்து நிறுத்தி விடாமல் அவருக்கு பிடிக்காத கா- காரியங்களை, குணாதிசயங்களை நம்ம முற்றிலுமாக கைவிட வேண்டும். பிறரிடத்தில் நான் அன்பு கூற கடவாயாக என்று சொன்னால் அது கஷ்டமாக இருந்தாலும் நாம் அன்பு கூற வேண்டும். நம்மளால அன்பு கூற முடியாத நபர்களிடத்துல கூட நம்ம அன்பு கூற அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, நீ மன்னிக்கணும், நீ வந்து ஏழு எழுபது தினமும் பாவங்களை, பிறருடைய பாவங்களை நீ மன்னிக்கணும் அப்படின்னு கர்த்தர் சொன்னார் என்றால் நாம் பிறருடைய பாவங்களை மன்னிப்பதற்கு என்று சொல்லி நாம் என்ன செய்யணும்? முயற்சி எடுக்க வேண்டும். அதுதான் முழு பலத்தோடு அன்பு கூறுகிறது. நம்மளால முடியாத காரியத்தை நம்ம முழு பலத்தையும் போட்டு நம்ம என்ன செய்யணும்? செய்யணும். பிரியமானவர்களே, நம்முடைய கிரியையினால இது முடியாது, ஆனா ஆண்டவருடைய கிருபையினால முடியும். தேவனிடத்துல நம்ம அப்படி நம்ம என்ன செய்யணும்? நமக்கு அந்த இருதயத்துல இந்த கவலை இருந்துச்சுன்னா ஆண்டவர் என்ன செய்வார்? அதை செய்கிறதுக்கான பலனை கிருபையும் நமக்கு என்ன செய்வார்? தருவார். இந்த யெகூ பாத்தீங்கன்னா ஆண்டவருக்கு பிரியமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவன் கவலைப்படவில்லையாம். தன் முழு இருதயத்தோடும் நடக்க கவலைப்படவில்லை. ஆண்டவருக்கு பிரியமாக நடக்க அவன் கவலைப்படவில்லை. இன்றைக்கும் நம்ம அந்த ஒரு சிறிய அந்த கவலையை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். ஐயோ, ஏசப்பாக்கு பிடி பிரி- பிரியமான காரியத்தை என்னால செய்ய முடியலையே, ஏசப்பாக்கு பிடித்த காரியத்தை என்னால செய்ய முடியலையே அப்படின்னு ஒரு சின்ன கவலை இருந்தாலே போதும், கர்த்தர் அதை கனப்படுத்தி நமக்கு அதுக்கான பலனை தருவார். பிரியமானவர்களே, பரிசுத்தமான ஜீவியம் வாழ்வதற்கு தேவன் தான் நமக்கு பலன் தர வேண்டும். நானே உங்களை பரிசுத்தராக்குகிற கர்த்தர் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார் அல்லவா? பிரியமானவர்களை, இன்னும் கூட நம்ம விட வேண்டிய கெட்ட பழக்கங்களை எல்லாம் நம்ம விட வேண்டும். அப்படின்னாதான் நம்ம ஆண்டவர் நம் நம்ம நம்ம ஆண்டவர் மேல அன்பு கூறுகிறோம் அப்படின்னு அர்த்தமாகும். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் எல்லாவற்றையும் நம்ம விட்டு விலக வேண்டும். அம்மா பிரியமானவர்கள், இன்றைக்கும் ஒரு அழகான காரியத்தை நாம் ஆராய்ந்தோம் அல்லவா? இந்த யெகூ தேவன் மேல் எப்படி பக்தி வைராக்கியம் கொண்டிருந்தார். கர்த்தரின் தீர்க்கதரிசிகளை எல்லாம் கொன்று போட்ட அந்த ஆகாப் அரசரை இந்த யெகூ கொன்று போட்டார். இன்னும் கர்த்தரின் ஜனங்களை வழிவிலக சேர்ந்த இரண்டு ராஜாக்களையும் அவர் கொன்று போட்டார். இன்னும் அந்த விக்கிரங்களை ஆராதிக்கிற ஜனங்களையும் கொன்று போட்டார். எல்லாம் செய்தார். ஆனால் ஆண்டவரிடத்துல அன்பு கூற மாத்திரம் என்ன செய்யல, அவரு செய்யல. அவரும் அந்த பொற்கன்றுகள் குட்டிகளை என்ன செஞ்சுட்டு இருந்தாரு? வணங்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் விக்கிரகமாக நம்ம என்ன செய்து வைத்திரு வைத்திருக்கிறோம். எது விக்கிரகம் ஆராதனை என்று சொன்னால், கர்த்தருக்கு மேலாக நாம் எதை வைத்திருக்கிறோமோ, எது கூட நம்ம ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்றோமோ, ஒருவேளை நம்ம பிரேயருக்குள்ள பிரேயர்ல நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணாம வேற ஒரு காரியத்துல நம்ம அதிக நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா அது விக்கிரக ஆராதனை. பிரியமானவர்களே, நான் வே- உலக வேலைகள், வேலை பளுக்களை நான் சொல்லவில்லை. நம்மளுடைய முக்கியத்துவம், நம்ம எதற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதுதான் நம்ம அஹ், என்னது நமக்கு உள்ள அந்த இது. நம்ம இருதயத்துல ஆண்டவருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்திருந்தோம்னா நம்ம ஆண்டவருக்கு நம்ம சேவிக்கிறோம் என்று அர்த்தம். வேற ஏதாவது ஒரு காரியத்துக்கு நம்ம அதிகமான முக்கியத்துவத்தை கொடுத்திருந்தோம் என்று சொன்னா நம்ம அதை தான் சேவிக்கிறோம் என்று அர்த்தம். இன்றைக்கும் நாம் அந்த யெகூவை போல் இல்லாமல் நாம் இருக்க அழைக்கப்படுகிறோம். நம் கர்த்தரிடத்துல முழு ஆத்துமாவோடு முழு பலத்தோடும் அன்பு கூறுவதற்கென்று அழைக்கப்படுகிறோம். இந்த காரியங்களை நாம் மறக்க வேண்டாம். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பன், இன்றைக்கும் நாங்கள் நல்ல அழகான ஒரு காரியங்களை குறித்து நாங்கள் தியானித்தோம் அப்பா. இந்த யெகூவை போல நாங்க இராதபடிக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உம்மிடத்துல நாங்க வெறும் பக்தி வைராக்கியத்தை மாத்திரம் நாங்க காண்பித்து ஒரு சபை கூடுதல் வரும் பொழுது பிற சமுதாய மக்களுக்கு முன்பதாக வெறும் பக்தி வைராக்கியத்தை மாத்திரம் நாங்கள் காண்பிக்கிறவர்களாக இருக்கிறோம் அப்பா. ஆனா எங்க முழு இருதயத்தோட உம்மிடத்துல அன்பு கூற நாங்க கவலைப்படாமல் போகிறோம் சுவாமி. அப்பா, எங்களுக்கு அந்த ஒரு கவலை எங்க இருதயத்துல தாங்க அப்பா. நாங்க முழு இதயத்தோட முழு ஆத்மாவோட முழு பலத்தோட இடத்துல அன்பு கூற எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. பரிசுத்தமாய் இந்த ஜீவியம் வாழ உதவி செய்யுங்க. உமக்கு பிரியமில்லாத காரியங்களை நான் விட்டு விலக உதவி செய்யுங்கப்பா. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த மோட்டிவேஷன் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. நீங்க அப்படி சேர்க்கிறதுனால என்னோடு கூட சேர்ந்து இந்த ஊழியத்தை நீங்களும் செய்கிறீர்கள் என்ற அர்த்தம். இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷன் வேர்சஸ் மூலமா நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you. God bless you.